ஆதிக்கத்தை எதிர்ப்பவர்கள் நாங்கள், சாதி கட்டமைப்பை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் நாங்கள், பாகுபாடுக்கு எதிரானவர்கள் நாங்கள், எந்த சூழ்நிலையிலும் சாதி பெருமையை பேசக்கூடாது என்று நினைப்பவர்கள் நாங்கள். பட்டியல் வெளியேற்றத்தை பேசும் நபர்கள் நாம் ஆதரிக்கிறோம். ஆனால் உண்மையான நிலை என்ன? கிராமப்புறங்களில் நாம் தேவேந்திரகுல சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் தான் பட்டியல் இனத்தில்தான் இருக்கிறோம், நாம் பட்டியல் பிரிவில் இருக்கிறோம் என்பதை அறியாத தெரியாத கிராம மக்களும் இன்றும் இருக்கிறார்கள். நான் அதை நேரடியாக கேட்டு தெரிந்திருக்கிறேன். உங்களுக்கு நம்ம எஸ்சி லிஸ்ட்டில் இருக்கிறோம், நம்ம எஸ்சிலேருந்து வெளியே போகணும், பட்டியல் வெளியேற்றத்தை பற்றி நீங்கள் என்ன கேட்குறீங்கன்னா, பட்டியல்னா என்னன்னு அவங்க எனக்கு பதிலில் கேட்டாங்க. பட்டியல்னா என்ன அப்படின்னு அவங்க என்கிட்ட கேட்டாங்க. நான் அப்போ தான் விளக்கமே கொடுக்குறேன். பட்டியல்னா பட்டியலில் இப்படி ஒரு பட்டியல்படுத்தப்பட்ட சாதிகள் லிஸ்ட்டில் நம்மளோட சாதியும் உள்ளே இருக்குது, அதில் இப்போ எல்லாரும் வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறோம். அப்போது அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்களா இல்லையான்னு நான் கேட்கும்போது அவங்க பட்டியலில் தான் இருக்கிறோம், நம்ம எஸ்சியாக இருக்கிறோம், எஸ்சி லிஸ்ட்டில் இருக்கிறோம் என்பதையும் அறியாத தெரியாத மக்கள் இருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட நம்ம வந்து அனைத்து விஷயங்களும் சொல்லி புரிய வைக்க வேண்டும். அவர்களும் பட்டியல் வெளியேற்றத்துக்கு ஆதரவு தர வேண்டும். நம்ம படித்தவர்கள் மட்டும், முன்னேறியவர்கள் மட்டும் அதை பேசி கொண்டு இருப்பது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம்.